Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Max Money 24 இந்த ஆப்பை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு லாங் டேர்ம் ஆப்பு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மந்தாக ஒரு நல்லா போயிட்டுருக்கு. பேமெண்ட்லாம் கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன்னு யாருமே ஜாயின் பண்ண வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆப்ஸை பொறுத்த வரைக்குமே ரிஸ்க் எடுத்து தான் நம்ம சம்பாதிக்கணும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் நான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆப்பில் எப்படி ஏர்ன் பண்ணணும், என்னென்ன பேக்கேஜ் இருக்குது, எப்படி போடணும், எப்படி நம்ம இதில் என்ன பார்த்தா என்ன பண்ணணும், ஒர்க் பண்ணனா அமௌண்ட் வரும், எல்லா டீட்டெயிலுமே நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்க என்கிட்ட வந்து என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கம்பெனி டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த ஆப்போட நேம் வந்து Max Money 24. இந்த ஆப்பில் எப்படி வந்து அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, என்னென்ன டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து அவர் விஷன் அவர் மிஷன்ட்டு இருக்குது. இதில் வந்து இது வந்து ஒரு ஹிந்தி கான்செப்ட் தான். ஃபஸ்ட்டு எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு ஹிந்தி கான்செப்ட் தான். இது வந்து லாங் டைமாக போகும் ஓரளவு. இது வந்து 1.5 மந்த் ஆகுது. பேமெண்ட்லாம் கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மினிமம் அமௌண்ட் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மினிமம் அமௌண்ட்டே 450 ரூபாலேருந்து இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு அமௌண்ட் வந்து 450 ரூபா போட்டோம் அப்படின்னா அதுலேருந்தே நம்ம ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதாவது ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து எத்தனை டைப் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறது, எத்தனை டைப்பில் இன்கம் தராங்க அப்படிங்கிறது. இது என்னென்னா டைரக்ட் ஸ்பான்சர் போனஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு கீழே டேரெக்டாக யாராவது சேர்த்தோம் அப்படின்னா அதில் வந்து போனஸ் வருது. நெக்ஸ்ட்டு லெவல் போனஸ் அப்படிங்கிறது நமக்கு கீழே, அதுக்கப்புறம் கீழே, அதுக்கு கீழே, அப்படி கீழே கீழே போகும் மோஸ்ட்டில் அது வந்து லெவல் போனஸாக வருது. டெய்லி ROI income அப்படிங்கிறது கரெக்டாக 12 மணிக்கு அடுத்த நாள் நம்ம வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த நாள் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆயிரும். ஃபிக்ஸ்டு மந்த்லி சேலரி இருக்குது, ராயலிட்டி இன்கமும் இருக்குது. ஸோ இதோட பேக்கேஜ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஸ்டார்டிங் வந்து 450 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 450, 900 ரூபா, 2250, 4500, 9000 ரூபா, 22,500 ரூபா, 45,000, 90,000. ஸோ இதில் வந்து மினிமமாக ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் மினிமமாக போட்டு ட்ரை பண்ணுங்கள். 450 ரூபா போட்டு ட்ரை பண்ணுங்கள். அதோட டேஸ் எத்தனை நாள் வேலிடிட்டி எல்லாமே நான் இந்த இதில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து டைரக்ட் ஸ்பான்சர் இன்கம் அப்படிங்கிறது சொன்னேன்ல, போனஸ் வந்து நம்மளுக்கு கீழே, அதாவது உங்களுக்கு கீழே நீங்கள் யாராவது இன்வைட் பண்ணி ஜாயின் பண்ண வைக்கிறீங்க அப்படின்னா அவங்க 450 ரூபா பேக்கேஜ் போடுறாங்க அப்படின்னா 10% உங்களுக்கு வந்து 45 ரூபா வரும். நெக்ஸ்ட்டு 900 ரூபா போட்டாங்க அப்படின்னா 10% 90 ரூபா வரும். அந்த டீட்டெயில் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் இது வந்து லெவல் இன்கம் அப்படிங்கிறது வந்து எத்தனை லெவல் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. 5 லெவலில் நம்மளுக்கு வந்து இதில் வந்து இன்கம் கொடுக்குறாங்க. அதாவது உங்களுக்கு கீழே, அதுக்கு கீழே, அப்படி கீழே கீழே ஆட்கள் வர மோச்சில் நம்மளுக்கு வந்து இதில் வந்து இன்கம் வருது. லெவல் 1ல் வந்து அதாவது உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுறவங்க 450 ரூபா பேக்கேஜ் போட்டாங்க அப்படின்னா 45 ரூபா, 900 ரூபா பேக்கேஜ் போட்டாங்கன்னா 90 ரூபா. அதே இது உங்களுக்கு கீழே சேர்த்துருப்பீங்களா, அவங்களுக்கும் கீழே ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க 450 ரூபா பேக்கேஜ் போட்டாங்கன்னா 18 ரூபா. அவங்களுக்கும் கீழே ஒருத்தவங்க வருவாங்கள்ல, அவங்க வந்து 450 ரூபா பேக்கேஜ் போட்டாங்கன்னா 13 ரூபா 5 பைசா. மொத்தம் வந்து இதில் 5 லெவலில் இன்கம் கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதாவது லிங்க் நான் அந்த ஆப்போட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோட டீட்டெயில் எல்லாமே நான் வந்து கீழே கொடுத்துட்றேன். இதில் எதனா டவுட் இருக்குது, பிடிஎஃப் வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி பிடிஎஃப் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் ஃபிக்ஸ்டு மந்த்லி சேலரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செல்ஃப் டெய்லி ROI income, அதாவது எப்படின்னா நம்மளுக்கு 450 ரூபா போடுறோம் அப்படின்னா இதுதான் நம்மளுக்கு வந்து போடுற பேக்கேஜோட அமௌண்ட் எப்படிங்கிறது. இப்போ நீங்கள் 450 ரூபா போட்டு ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து 45 நாளைக்கு, அதாவது 50 நாளைக்கு, இப்போ கொஞ்சம் பிளான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, 50 நாளைக்கு வருது. 450 ரூபா போட்டிங்க அப்படின்னா 50 நாளைக்கு 27 ரூபா வரும். இதே இது 900 ரூபா போடுறீங்க அப்படின்னா 45 நாளைக்கு மொத்தம் 2700 ரூபா வரும். ROI credit வந்து ஒரு நாளைக்கு 54 ரூபா வரும். 450 ரூபாவில் 27 ரூபா வரும். 900 ரூபா போட்டிங்கன்னா 54 ரூபா வரும். 2250 ரூபா போடுறீங்க அப்படின்னா 135 ரூபா வரும் 50 நாளைக்கு. அதுக்கப்புறம் நம்ம ரீடாப்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து ராயலிட்டி இன்கம், அதாவது உங்களுக்கு கீழே 5 பேர் 2550 ரூபா பேக்கேஜில் வந்து 5 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ராயலிட்டி பேக்கேஜிலேருந்து நம்மளுக்கு 5% வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு அதே இது ஒரு 10 பேர் வந்து 2250 ரூபா பேக்கேஜில் வந்து 10 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 10% டெய்லி, அதாவது ராயலிட்டி இன்கமாக நம்மளுக்கு கிடைக்கிது. இதில் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படிங்கிறது என்னென்னு பார்க்கலாம். இதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது ஃப்ரீ தான். இதுக்கு வந்து எந்த ஒரு பணமும் நம்ம கட்ட தேவையில்ல. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, அதாவது ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஃப்ரீ தான். மினிமல் வித்ட்ராவல் வந்து 100 ரூபாய் இருந்துச்சுனாலும் நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதில் வந்து கண்டிப்பாக ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிறது கட்டாய சட்டம் கிடையாது. No direct required for withdrawal, அதாவது ஒரு சில ஆப்பில் வந்து வித்ட்ரா பண்ணணுன்னா நீங்கள் வந்து யார்கிட்ட ஒருத்தவங்களை இன்வைட் பண்ணணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதில் வந்து இன்வைட் பண்ணணுங்கிற கட்டாயம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்வைட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 10% டிடக்ஷன், ஃப்ரம் எவ்ரி விட்ராவல் அப்படின்னா, அதாவது நீங்கள் விட்ரா பண்ணுற அமௌண்ட்டில் வந்து ஒரு 10% வந்து அவங்க வந்து பிடிப்பாங்க. அப்புறம் விட்ராவல் டைம் வந்து 11 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் விட்ராவல் போட்டுக்கலாம். அதாவது ஒன் டேலேயே நம்மளுக்கு வந்து ரிசீவ் ஆயிரும். Royalty will be closed be every Sunday. அதாவது எவ்ரி சண்டே மட்டும் அது வந்து royalty income. Next salary will be continue every month end. Salary வந்து இந்த மந்த் வந்து முடியும் போச்சில் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆப்பில் வந்து டீட்டெயில் இவ்வளோ தான். இதில் வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. யாரையுமே கட்டாயப்படுத்தலை. பிறகு நீங்கள் சொல்லி தான் நான் ஜாயின் பண்ணேன் அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி ஆப்ஸ்லலாம் 100% உத்தரவாதம் கொடுக்கவே முடியாது. ஏன்னா இது ரொம்ப ட்ரஸ்டட்னு சொல்ல மாட்டேன். ஒரு 2-3 மந்த் போகலாம், அதுக்கு மேலேயும் போக வாய்ப்பு உண்டு இது. ஏன்னா இப்போ வந்து 1.5 மந்த் தான் ஆகுது. அதனால் 3 மந்த் கண்டிப்பாக போக வாய்ப்புண்டு. ஸோ இருந்தாலும் எல்லா ஆப்லேயுமே கரெக்டாக போடுறீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து கம்மியாக போடுங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்து கிடச்சிரும். இதில் விட்ரா எப்படி வருது எல்லா டீட்டெயிலுமே நீங்களே பார்த்துக்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு போடுறீங்க அப்படின்னா 450 ரூபா போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிளான் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி வந்து நம்ம அமௌண்ட் பே பண்ணணும், எப்படி நம்மளுக்கு அமௌண்ட் வரும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் நான் இனிமேல் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் இந்த ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்குக்கு டச் பண்ணிங்கன்னா எந்த பேஜ் வரும்னா, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் தான் வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ரெஃபர் பண்ணுறவங்களோட ஐடி போட்டுருவாங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நேமு, அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட், அதுக்கப்புறம் என்டர் ஃபோன் நம்பர், உங்களோட ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க. இமெயில் ஐடி, அப்புறம் என்டர் அட்ரஸுங்கிறது உங்களோட ஊர் எதனா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்குல்ல, ரிஜிஸ்டர் கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ் ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு மேலே இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல ஷோ ஆகும். என்னென்னா உங்களுக்கு வந்து இமெயில் ஐடி, அதாவது எனக்கு இந்த ஃபஸ்ட்டு இருக்குல்ல இதே மாதிரி ஒரு ஐடி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, மறந்துடக்கூடாது இல்லை, அதனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து நீங்கள் போட்ட பாஸ்வேர்டு தான். நெக்ஸ்ட்டு லாகின் பேஜ் வரும். இதில் வந்து உங்களுக்கு யூசர் ஐடி அவங்க கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த யூசர் ஐடியை போட்டுட்டு பாஸ்வேர்ட் போட்டுட்டு சைன்இன் அப்படின்னு இருக்குல்ல, இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இதுதான் உங்களோட லிங்க்கு. அதாவது நீங்கள் யாரையாவது இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து பேஸ்ட் பண்ணி அவங்கள வந்து இதில் ஜாயின் பண்ண வைக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், இதில் எப்படி அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வரும், இதில் எதனா ஒர்க் பண்ணணுமா அப்படின்னா இதில் எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண வேண்டியதில்லை. நம்ம வந்து ஜஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து பை பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும்.
இதில் எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா 3 லேயர் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நியூ இன்வெஸ்ட்மெண்ட், இது ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதை நான் எப்படி பார்க்கணும் அப்படின்னா வியூ இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்துக்கலாம். நியூ இன்வெஸ்ட்மெண்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பேக்கேஜ் போட போகிறீங்க, அதாவது இதிலே கொடுத்துருப்பாங்க. பேக் 1 450 ரூபா, அதாவது சொன்னேன்ல ஃபஸ்ட்டு 450, 900 ரூபா அந்த மாதிரி இருக்குல்ல. 450 ரூபா போட்டால் 27 ரூபா, 900 ரூபா போட்டால் 54, இந்த மாதிரி கான்செப்ட்டு. அதில் வந்து நான் ஏற்கனவே பிடிஎஃப்பில் காமிச்சேன்ல, அதே கான்செப்ட் தான். இதில் வந்து இப்போ நம்ம 450 ரூபா போடுறோம் அப்படின்னா 450 கிளிக் பண்ணிவிட்டு இதில் இன்வெஸ்ட் now இப்படின்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா நான் வந்து ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி காமிக்குது. நீங்கள் வந்து நியூவாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இன்வெஸ்ட் now கொடுத்ததும் உங்களுக்கு வந்து ஒரு பேஜ், அதாவது பே பண்ணுற பேஜ் வரும். அதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். அந்த QR கோடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட பேடிஎம், ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி இருக்கும்ல, இதுக்குள்ளே போயிட்டு QR scan QRன்னு இருக்கும்ல, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கேலரிக்குள்ளேருந்து எடுக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது வந்து இருக்கும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம அப்லோட் பண்ணோன்னா நம்ம 450 ரூபா இங்கே போட்டிருப்போம்ல, அந்த அமௌண்ட் அதில் காமிக்கும். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் சக்ஸஸ் அப்படின்னு வந்துடும். வந்ததும் என்ன பண்ணணும் அப்படின்னா UTR number இல்லைன்னு UPI reference number அப்படின்னு இருக்கும். அதை வந்து காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்து சப்மிட் UTRன்னு இருக்கும். அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சக்ஸஸ்ன்னு வந்துடும். நெக்ஸ்ட்டு சக்ஸஸ்ன்னு வந்தோடனே எங்கே இருக்கும் அமௌண்ட் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் செக் பண்ணிக்கலாம். வியூ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அமௌண்ட் பண்ணது இதில் வந்து சக்ஸஸ் அப்படின்னு காமிக்கும். இது இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணுறதுக்கு ஆப்ஷன் காமிக்கும். ஸோ இது எப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் பே பண்ணி முடிச்சதும் இந்த இடத்துல ட்ரான்சாக்ஷன் ஐடி நம்பர், அதாவது அந்த UPI ID number இருக்குல்ல, அதை போட்டுட்டு எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டை இதில் டைப் பண்ணிவிட்டு இதில் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருப்பீங்களா, அமௌண்ட்டு பே பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து சென்ட் now அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு வந்து ஆக்டிவ் ஆயிரும். அப்படி ஆகலை அப்படின்னா நம்மளுக்கு இன்வெஸ்ட் அப்படின்னு இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் ஃபண்ட் வேலட் அப்படின்னு வந்துட்டு இதில் வந்து எந்த பேக்கேஜோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் now அப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட் வந்து கரெக்டாக வந்துடும். ஓகே, இதில் வந்து எப்படி பேங்க் டீட்டெயில் எல்லாமே ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இது வந்து அவங்களோட வாட்ஸ்அப் குரூப், இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நிறையா விட்ரா ப்ரூஃப் எல்லாமே அவங்க வந்து கொடுப்பாங்க. இந்த இதில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து நிறையா அவங்க போடுற விட்ரா ப்ரூஃபு என்னென்ன இதில் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்து போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்மளோட பேங்க் டீட்டெயில் எல்லாமே ஆட் பண்ணுறது எப்படி அப்படின்னா மெம்பர் அப்படின்னு இருக்குல்ல, சாரி, இதில் பேங்க் டீட்டெயில் எப்படி ஆட் பண்ணோம் அப்படின்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு மேலே டாட் அது கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து உங்களோட ஹோம் பேஜ், அதாவது எடிட் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும். இந்த இதை கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட நேம், அதாவது நேமு இது எல்லாமே காமிக்கும். அதுக்கப்புறம் பேங்க் நேம் கொடுத்துக்கோங்க, என்ன branch, account holder name, next account number, IFSC code, USD wallet அப்படிங்கிறது உங்களோட ஃபோன் நம்பர். ஓகேவா, ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க. இதில் வந்து யூபிஐ ஐடி, அதாவது யூபிஐ மூலமாகவும் பேமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் பேடிஎம், ஜிபே, ஃபோன்பே யூஸ் பண்ணிங்கன்னா அதில் யூபிஐ ஐடி இருக்கும்ல, அதை போட்டுட்டிங்க அப்படின்னா போட்டுட்டு இதில் வந்து அப்டேட் now அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் டீட்டெயிலு. இதில் நான் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து ஆக்டிவ் அப்படிங்கிறது காமிச்சிரும். நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணி உங்களுக்கு வந்து ஆக்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னா இதில் வந்து ஆக்டிவ் அப்படிங்கிறது காமிக்கும். இது உங்களோட ஐடி. இதில் டெய்லி போனஸ் பார்த்துக்கலாம். இதில் லெவல் போனஸு, இது டோட்டல் போனஸ், பெண்டிங், வித்ட்ராவல் எல்லாமே இதில் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க உங்களோட விருப்பத்தில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் சொல்லி தான் ஜாயின் பண்ணுங்கிறது நான் ஃபஸ்ட்லேயும் சொல்லிட்டேன். ஸோ இது லாஸ்ட் எண்ட்லேயும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் சொல்லி தான் ஜாயின் பண்ணுங்கிறது சொல்லக்கூடாது. ஏன்னா ஆன்லைன் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ரிஸ்க் எடுத்து தான் சம்பாதிக்கணும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் கீழே லிங்க் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு இந்த மேக்ஸ் மணியோட எம்டி நம்பரும் கீழே கொடுக்குறேன். ஸோ கஸ்டமர் சப்போர்ட்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. நம்ம கேட்குற இதுக்கு வந்து அவங்க கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்க. நம்மளுக்கு எதாவது ப்ராப்ளம்னா அவங்க கூட சரி பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே, இதில் வந்து ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே இருக்கிற இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்னோடய வாட்ஸ்அப் குரூப் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணுறவங்க இதில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கூட கேட்டுக்கலாம். என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நான் கரெக்டாக கைட் பண்ணுவேன். ஸோ வேறு யார் லிங்க்லேயே ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு என்கிட்ட வந்து டவுட் கேட்காதீங்க, எனக்கு டைம் இருக்காது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.